ஒருமுறை ஒரு நாட்டுப்புற அரபி, ஹுவை துல் குவைசிரா என்பது அவருடைய பெயர், மஸ்ஜிதில் சிறுநீர் கழித்து விட்டார். அவரை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, இந்த மஸ்ஜித் இது போன்ற காரியங்களுக்கு உரியதல்ல, இது அல்லாஹ்வை தொழுவதற்காகவும் அவனை துதிப்பதற்காகவும் குர்ஆன் ஓதுவதற்குரிய இடம் ஆகும் என்று கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லீம். மற்றொரு ஹதீஸில், வெங்காயம் போன்ற துர்வாடையுள்ள பொருட்களை சாப்பிட்டவர்கள் மஸ்ஜிதுக்கு வர வேண்டாம், ஏனென்றால் மனிதர்களுக்கு தொல்லை தருபவைகள் வானவர்களுக்கும் தொல்லை தருபவைகள் ஆகும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நூல் புகாரி, முஸ்லீம். இன்னும் ஒரு நபிமொழியில், உங்களில் சிறுவர்களையும் பைத்தியக்காரர்களையும் மஸ்ஜிதிலிருந்து தள்ளி வையுங்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறியதாக வாசிலா பின் அக்ஸவூர் ரலியல்லாஹு அன்ஹு கூறியிருக்கின்றார்கள். நூல் இப்னு மாசா. சிறுவர்கள் மஸ்ஜிதுக்கு வந்தால் விளையாடி கொண்டும் கூச்சலிட்டு கொண்டும் இருப்பார்கள். இதனால் தொழுபவர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதே இதற்கு காரணமாகும். அல்லாஹுடைய இல்லங்களில் நடைபெறும் வழிபாடுகளை தடுப்பவர்களும் அல்லாஹுடைய இல்லங்களை பாழ்படுத்த முனைபவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய தண்டனைகளை பற்றி இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித காபாவில் தொழுது கொண்டிருந்த பொழுது அண்ணலாருடைய கழுத்தில் ஒட்டக குடல்களை போட்டு சிரித்து மகிழ்ந்தவர்களுடைய முடிவு மிகவும் கேவலமாக அமைந்தது. இந்த கொடும் செயலில் ஈடுபட்ட அம்ரு பின் ஹுஸ் ஹிசாம், உதுபா பின் ரபிஆ, சைபா பின் ரபிஆ, வலீத் பின் உத்பா, உமையா பின் கலஃப், அகபா பின் ஆபி ஆபி முயித், உம்மாரா பின் வலீத் ஆகிய அனைவரும் பத்ரு போரில் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு கொல்லப்பட்டார்கள். இன்னும் கலீபு பத்ரு பத்ரு கிடங்கில் அவர்களது சடலங்கள் போடப்பட்டன. அறிவிப்பவர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி, முஸ்லிம். இதை போன்று மேலும் விவரமாக ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பிளே லிஸ்டில் சென்று நமது மற்ற பயான்களையும் பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.